Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் 121 அதிகாரம் 4வது வசனம் பாருங்க. இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை. அல்லேலூயா. பாருங்க, இதோ இஸ்ரவேல். இஸ்ரவேல்னா யார்? கர்த்தருடைய பிள்ளைகள். அல்லேலூயா. அப்ப கர்த்தருடைய பிள்ளைகளே பாருங்க, காக்கிறவர் அவர் உறங்கவும் மாட்டார் தூங்கவும் மாட்டாருங்க. அல்லேலூயா. அப்ப இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை. அவர் உங்களை காக்கிற தேவனாய் இருக்கிறார். அது மாத்திரம் இல்ல, அடுத்த வசனம் பாருங்க, 5வது வசனம் சொல்லு, கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாய் இருக்கிறாராம். அல்லேலூயா. அப்ப பாருங்க, கர்த்தர் உங்களை காக்கிறவர். அல்லேலூயா. அப்ப காக்கிறவர் கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாய் இருக்கிறார். அப்ப அவர் நிழலாய் நின்று உங்களுடைய எல்லா காரியத்திலும், உங்களுடைய போக்குல, உங்களுடைய மருத்துல, உங்களுடைய வேலை ஸ்தலத்துல, வியாபார ஸ்தலத்துல, தொழில்ல, படிப்புல, எல்லா காரியத்திலும் கர்த்தர் உங்களுக்கு எப்படி இருக்கிறாரா? நிழலாய் நிற்கிறார். அது மாத்திரம் இல்ல, அதுல 7 சொல்லுது பாருங்க, கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், உன் ஆத்துமாவை காப்பார். அல்லேலூயா. உன்னுடைய ஆத்துமாவை அவர் காக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும், உனக்கு உன்னை ஆகாதென்று சொல்லுகிறவர்கள் உனக்கு விரோதமாக எழும்புகிறார்களா, அந்த தீங்கிலிருந்து கூட விலக்கி காப்பார். அல்லேலூயா. பாருங்க, ஒரு வசனம், அழகான ஒரு வசனம் இருக்கு. யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லு இல்லை. அப்ப இஸ்ரவேல் பிள்ளைகளாயிக்கு எந்த குறி சொல்லோ எந்த மந்திரமோ பலிக்காதுங்க. அல்லேலூயா. இந்த தைரியமா இருங்க. அல்லேலூயா. ஏன்னா கர்த்தர் நமக்கு நிழலாய் நிற்கிறார். அல்லேலூயா. நிழலாய் நின்று காக்கிற தேவனாய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அதுல 7 பாருங்க, கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உங்களுடைய ஆத்துமாவை காக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆத்துமாவை ஒவ்வொரு நாளும் பலன் தந்து சுகம் தந்து காத்து காப்பாற்றி உங்களை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் சோத்திரம் கர்த்தாவே. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம் சோத்திரையா. இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரை கர்த்தர் ஆசீர்வதித்து பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்திலும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.